ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நமஸ்காரம். திருநாங்கூர் 11 திவ்யதேசங்களில் இறுதி திவ்யதேசம் Thiruparthanpalli அப்படின்ற க்ஷேத்திரம். பார்த்தன் என்றால் அர்ஜுனன். அர்ஜுனனுக்கு சாட்சாத்காரமாக தர்சனம் கொடுத்த பெருமாள் பார்த்தசாரதி பெருமாள் 4 கைகளோடு இந்த க்ஷேத்திரத்தில் சேவை சாதிக்கின்றார். இந்த க்ஷேத்திரத்தின் ஸ்தல புராணத்தை பார்ப்போம். அர்ஜுனன் இந்த க்ஷேத்திரத்துக்கு வேட்டையாட வரும்போது, தெற்கு பக்கமாக வேட்டையாட வரும்போது அவனுக்கு தாகம் ஏற்பட அகஸ்திய மகரிஷி கிட்ட போய் கேட்கிறாராம். ஏன்னா அவர் தானே காவேரியை வர வைத்தார், அதனால அவர் தண்ணீர் கொடுப்பார் அப்படின்னு போய் கேட்கும்போது அன்னைக்கா பார்த்து அவர் கமண்டலுல ஜலமே இல்லை. அதனால சமாளிக்கிறாராம். உன் பக்கத்துல தானே கிருஷ்ணர் எப்ப பாரு இருக்கார், அவரையே போய் கேளு அப்படின்னு கேட்கும்போது சொல்லும்போது அர்ஜுனன் கிருஷ்ணரை குறித்து தபஸ் செய்கின்றாராம். கிருஷ்ணரே சாட்சாத்கரித்து அர்ஜுனனுக்கு ஒரு கட்கம் கொடுக்கிறாராம். கட்கம் என்றால் வாள். அந்த வாளை வச்சு அர்ஜுனன் ஒரு புஷ்கரணி வெற்றானா. அந்த புஷ்கரணியில் நால அவனுக்கு தாகம் தீர்ந்ததாம். அந்த புஷ்கரணிக்கு பேர் கட்க தீர்த்தம். கட்கத்தினால ஏற்பட்ட தீர்த்தம் கட்க தீர்த்தம் அப்படின்ற அழகான பேர். இந்த க்ஷேத்திரத்தில் ஒரு சன்னதியில் அர்ஜுனனும் பெருமாளும் சேர்ந்து சேவை சாதிக்கின்றார். ஸோ இந்த க்ஷேத்திரத்துக்கு எல்லோரும் போய் பெருமாளை சேவிக்க வேண்டும் அப்படின்னு அடியேன் பிரார்த்தித்துக் கொண்டு அமைகின்றேன். நமஸ்காரம்.